Hello guys, welcome back to Cook with Kalai YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாமா? தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், எண்ணெய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், உப்பு, ஹோல் ஸ்பைசஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், garam masala, half K G chicken, chicken masala. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா மூணு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். அதோடு சேர்த்து மூணு வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதங்க விட்டுறணும். இப்போது மூணு தக்காளி அதையும் கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது கூட பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கணும். தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது ஹாஃப் கேஜி சிக்கன் அதில் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கணும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாச வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போது தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். திருப்பி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம லிட் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா விரு பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இப்போது டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா Cook with Kalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thank you.